அதுக்கப்புறம் எடப்பாடி என்ன இன்னொன்னு சொன்னாரு, அதை கேளுங்களேன். என்ன சொன்ன என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு டிபேட் ஓடணும், வேலை இல்லாத நாலு பேர்த்த கூப்பிட்டு டிபேட் நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னாரு, எடப்பாடி அண்ணா அது சொன்னாருன்னு. எடப்பாடி அண்ணா தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா சொன்ன இடத்துல admk என்ன குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி அண்ணன் கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் ரெண்டு பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க ஏழுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திரிச்சு திரிச்சு பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பில்ல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். admk பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான நாயா தானே டிபேட்ல நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்? அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் bjp யை திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க, சன் டிவியில உட்கார்ந்துருக்காங்க. யார் அவங்க எல்லாம்? அரசியல் விமர்சகர் நடுநிலையா பேசுறாங்களா? அவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு இந்த மாதிரி வந்துடக்கூடாது, டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் எடப்பாடி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கிரவுண்ட் தெரியும், மேல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் தெரியும்? அவங்க வீதி வீதியா வர்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு காலம் எழுதுறாங்க பத்திரிகையில, அதை தவிர என்ன தெரியும் அரசியல் விமர்சகருக்கு? நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, இதான் உண்மைங்கன்னா.
அதாவது உங்களுடைய யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை, முடியாது.
சார், இப்ப தவம் கிடக்கிறது யாரு சார்? தவம் கிடக்கிறது தவம் கிடக்கிறது அதிமுகவா வேற யாருமா சார்?
நேற்று அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று உங்களுக்கு கிளியரா தாய்மொழி தமிழ்ல ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் கலக்காமல் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு நீங்க இதுல எத்தனை முறை கேட்டாலும் எனது பதில், நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் எங்கள் கூட்டணியின் தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர், பாஜகவின் மாநில தலைவர், அவர் சொல்லிய பதில்தான் எனது பதில்.
சார், தலைவர் விஜயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வரக்கூடாது அப்படிங்கிறாரு. எல்லாருமே திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. அனைவரையும் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது
அதுதான் சொல்றேனே, எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அதெல்லாம் அம்மா இருந்த காலத்துல. இப்ப நீங்க அதே மாதிரி ஒரு மாய பிம்பத்துல இருக்கீங்க. ரெட்டையில நாளைக்கு நாள் பலவீனப்பட்டிருக்க, பத்து தேர்தல்கள்ல அந்த கட்சி பலவீனம் ஆயிட்டு இப்ப உங்க திருநெல்வேலி தொகுதியிலே அது எத்தனாவது இடத்துக்கு போயிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு இல்ல நீ இல்லைங்க இல்லைங்க மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு அம்மாவோ புரட்சி தலைவரோ அந்த கட்சியின் தலைமை பொறுப்புல இல்ல. அந்த கட்சியின் தலைமை பொறுப்புல இருப்பவர்கள் எல்லாம் அம்மாவாகி முடியாது. இரட்டை இலை இருப்பவர்களிடம் எல்லாம் இரட்டை இலை பலமாக இருக்க முடியாது, அது பலவீனமாயிட்டு இருக்குன்னு வருது. நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் என்னுடைய பதில்,
அதிமுக தலைமைக்கு மாற்றம் இருக்குமா சார்?
அதாவது எனது பதில், அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓர் இணையில் இணைந்து வந்தால்தான் அம்மாவின் இயக்கம் காப்பாற்றப்படும்.